அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பண்டிதனே ஞான பண்டிதனே, பரமனுக்கு பாடம் சொன்ன பண்டிதனே, பண்டிதனே ஞான பண்டிதனே, பரமனுக்கு பாடம் சொன்ன பண்டிதனே, கொண்டு வந்தோம் உனக்கு காவடியை, உன் கோவில் வந்து பணிந்தோம் சேவடியை. கொண்டு வந்தோம் உனக்கு காவடியை, உன் கோவில் வந்து பணிந்தோம் சேவடியை, உன் கோவில் வந்து பணிந்தோம் சேவடியை. பண்டிதனே ஞான பண்டிதனே, பரமனுக்கு பாடம் சொன்ன பண்டிதனே, கண்டோமே உந்தன் எழிலை, காணாமல் போனது கவலை. கண்டோமே உந்தன் எழிலை, காணாமல் போனது கவலை. தொண்டாற்றி இசைப்போம் நின் புகழை, தொண்டாற்றி இசைப்போம் நின் புகழை, தொய்வின்றி இயக்கெங்கள் தொழிலை, நீ தொய்வின்றி இயக்கெங்கள் தொழிலை, தொய்வின்றி இயக்கெங்கள் தொழிலை. பண்டிதனே ஞான பண்டிதனே, பரமனுக்கு பாடம் சொன்ன பண்டிதனே, அண்டமெல்லாம் காக்கும் மருமுகனே, அம்பிகையின் அருமை திருமகனே, அண்டமெல்லாம் காக்கும் மருமுகனே, அம்பிகையின் அருமை திருமகனே, தண்டாயுதம் தாங்கி வருபவனே, தண்டாயுதம் தாங்கி வருபவனே, தாமோதரன் பாச மருமகனே, தாமோதரன் பாச மருமகனே. பண்டிதனே ஞான பண்டிதனே, பரமனுக்கு பாடம் சொன்ன பண்டிதனே, திண்டாடிய தேவர்கள் வேண்டினர் உனை, திண்டாடிய தேவர்கள் வேண்டினர் உனை. திருமுருகா தேவர்க்கு நீ சென்றாய் துணை, திருமுருகா தேவர்க்கு நீ சென்றாய் துணை. துண்டாடினாய் அரக்கர் கூட்டம் தனை, துண்டாடினாய் அரக்கர் கூட்டம் தனை. தும்பிக்கையான் தம்பியுன்னால் தொலையும் வினை, தும்பிக்கையான் தம்பியுன்னால் தொலையும் வினை. தும்பிக்கையான் தம்பியுன்னால் தொலையும் வினை. பண்டிதனே ஞான பண்டிதனே, பரமனுக்கு பாடம் சொன்ன பண்டிதனே. உண்டோமே உந்தன் அருளமுதை, உன்னாலே ஒழியும் சதிமமதை. உண்டோமே உந்தன் அருளமுதை, உன்னாலே ஒழியும் சதிமமதை. அண்டாது இடர் எங்களின் மனதை, அண்டாது இடர் எங்களின் மனதை. அழகன் உன்னால் அடைவோம் புனிதமதை, அழகன் உன்னால் அடைவோம் புனிதமதை. பண்டிதனே ஞான பண்டிதனே, பரமனுக்கு பாடம் சொன்ன பண்டிதனே. பண்டிதனே ஞான பண்டிதனே, பரமனுக்கு பாடம் சொன்ன பண்டிதனே. கொண்டு வந்தோம் உனக்கு காவடியை, கொண்டு வந்தோம் உனக்கு காவடியை. உன் கோவில் வந்து பணிந்தோம் சேவடியை, உன் கோவில் வந்து பணிந்தோம் சேவடியை. பண்டிதனே ஞான பண்டிதனே, பரமனுக்கு பாடம் சொன்ன பண்டிதனே, பரமனுக்கு பாடம் சொன்ன பண்டிதனே. நன்றி, வணக்கம்.